என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai Pasarai சேனல்லேருந்து உங்களை தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பு கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்தபாபு பேசுகிறேன். இந்த உலகமும் நம்ம மனித உடலும் கிருமிகளால் ஆனது. நம்ப முடியுதா உங்களுக்கு? ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே அந்த குழந்தையோட உடலில் கிருமிகள் இருக்கும். நல்ல கிருமி இருக்கும், கெட்ட கிருமி இருக்கும்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இந்த எதுக்கு நீங்கள் கிருமி பற்றி பேசுகிறீங்கன்னா, கிருமிகள் இல்லாத இடமே இல்லை, கிருமிகள் இல்லாத உடலே இல்லைன்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ பார்க்கும்பொழுது நம்ம உடம்புல பார்க்கும்போது குடல் சுத்தமே உடல் சுத்தம்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஏன் கிருமிகளை பார்க்கும் பொழுது குடலில் வந்து நல்ல கிருமிகள் கெட்ட கிருமிகள் இருக்குது. கிருமிகள் மட்டுமா இருக்கான்னா பல வகையான பூச்சிகள் இருக்குது. குறிப்பாக நாடா புழு, கொக்கி புழு, கீரி பூச்சிகள்னு சொல்லிட்டு நிறைய வகையான இந்த புழுக்கள் இருக்குது. சரி, இந்த புழுக்கள் இருந்தால் என்ன பிரச்சனை உடம்புல பிரச்சனை பார்க்கும்பொழுது, முதலாவது பார்க்கும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நம்ம நல்லா சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக இருக்குன்னு நினைப்போம். ஆனால் உடல் ஆரோக்கியம் குறையும். ஏன்னா நம்ம சாப்பிட வே நம்ம சாப்பிட்ட உணவுடைய சத்து சாரமெல்லாம் அந்த பூச்சிகளும் புழுக்களும் எடுத்துக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த பூ பூச்சிகள் வைக்கக்கூடிய முட்டைகள், அதுலேருந்து வெளிக்கூடிய கழிவுகள் என்ன பண்ணால் ரத்தத்தில் கலந்து நம்ம ரத்தத்தில் டாக்ஸினா என்ன பண்ணுன்னா கருந்தேமல், வெண்தேமல் வர்றது, மங்கு ஏற்படுறது, முக முகத்தில் அங்கங்கே ரேஷ் வரும். குழந்தைங்க பார்க்கும்போது அப்படியே பல்ல கடிச்சிக்குவாங்க. உடம்புல இருக்கிற சத்துலாம் உறிஞ்சிக்கிறனால கால்சியம் சத்துலாம் குறைஞ்சி போயிருந்து சொல்லி பார்க்குறோம். இதுக்கு வந்து பார்க்கும்பொழுது நம்ம உணவுல என்ன பண்ணுறோன்னா நிறைய உணவுகளை தவிர்க்கிறோம். ஏன்னா இனிப்பு உணவுகள், குறிப்பாக குளுக்கோஸ் அதிகமாக உணவெடுக்கும் பொழுது அந்த பூச்சிகளுக்கும் அந்த கிருமிகளுக்கும் அது பெரிய கொண்டாட்டமாக போய்டுது. அதோட வளர்ச்சிக்கு அது பயன்படுதுன்னு சொல்லி பார்க்குறோம். அதனால தான் அந்த காலத்தில் பார்க்கும்பொழுது வேப்ப கொழுந்து சாப்பிட்றது, சுண்டைக்காய் சாப்பிட்றது, பாவக்காய் சாப்பிட்றது வச்சுருந்தாங்க. இன்றைக்கி கசப்பு உணவே எடுக்க மாட்டேங்கிறாங்க. காய்கறிகள் சாப்பிட்றோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வரும்னு சொல்லி பார்க்குறோம். பெரியவங்க தான் அந்த காய்கறிகளை சாப்பிட்றாங்க. அப்போ நம்மளோட உணவில் பார்க்கும்பொழுது சுண்டைக்காய், சுண்டைக்காய் வத்தல், பாவக்காய், கீரை வகைகள் குறி குறிப்பாக பார்க்கும்போது அகத்திக்கீரை, இதெல்லாம் சாப்பிடும்போது எல்லா கீரையுமே செத்துருவாங்கன்னா சாகாது. அந்த கீரை பூச்சி ஒன்று ரெண்டு பூச்சிகள் தான் சாகும். இந்த கொக்கி புழுன்னு ஒன்று இருக்குதுங்க. அது பேர் கொக்கி புழு. எப்படின்னா குடலில் போய் தலைப்பகுதியை உள்ளே நுழைச்சிக்கிட்டு வெளியவே வராது. அது அப்படி வந்து இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கும் அது. அப்போ இந்த கொக்கி புழுவை நம்ம எப்படி வெளியே கொண்டு வருதுன்னா அதுக்கும் மிக அற்புதமான மருந்துகளை நம்ம சித்தர்கள் சொல்லிக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். பார்க்கும் பொழுது உங்களுக்கு வீடியோவில் பாருங்கள், இந்த இந்த இதை வந்து கிட்ட காட்டுறேன். இப்போ ஒன்று மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் இந்த வந்து இந்த குளிகை. இதை வந்து பார்க்கும்போது பலாசு வடாகன்னு சொல்லுவாங்க. இதை பலாச விதையை வச்சு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. இது வந்து பேதியாகக்கூடியது. குறிப்பாக வருஷத்தில் குறைஞ்சபட்சம் இரண்டு முறையாவது சாப்பிடும் பொழுது இது என்ன பண்ணுன்னா குடலில் இருக்கக்கூடிய வேண்டாத கிருமிகள் எல்லாத்தையுமே கொன்னுரும். நாடாப்புழு, குறிப்பாக அந்த நாடாப்புழு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு அடி ஒன்றரை அடி கூட குடலில் இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இப்படி நீட்டமாக ரிப்பன் மாதிரி இருக்கும் வெள்ளை கலரில். அந்த கொக்கி புழு என்ன நீங்கள் மருந்து குடித்தாலும் சரி, என்ன பேதி குடித்தாலும் சரி, அந்த கொக்கி புழுவை மட்டும் சாகடிக்கவே முடியாது, குடல்லேருந்து வெளியே கொண்டு வர முடியாது. ஆனால் இந்த பலாசு வடாகத்தை சாப்பிடும் பொழுது அந்த கொக்கி புழு தலையில் உள்ள சொருவிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் பிச்சுக்கிட்டு அடிச்சுட்டு வெளியில் வந்துடும், பேதியாகும் பொழுது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மருந்து தான் இந்த பலாசு வடாகன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இந்த கிருமிகள்லாம் வெளியே வரும்பொழுது நமக்கு என்ன ஆகுன்னா, நமக்கு என்ன பார்க்கலாம்னா அதிகமாக இந்த வயிறு உப்பசமாகும். இந்த கிருமிகள் இந்த புழுக்கள்லாம் வயிற்றுல இருக்கிறனால வயிறு உப்பசமாகும். வயிறு வந்து வாயு தொந்தரவாக இருக்கும், செரிமானம் சரியாகாது, கபம் அதிகமாக கட்டும், நுரையீரலில் கபம் நிறைய சேர்ந்துட்டு இருக்கும். நான் சொன்ன மாதிரி அதிகமாக தோல் நோய்கள் நிறைய வரும்னு சொல்லி பார்க்கணும். இந்த மருந்து குடித்து பேதிக்காகும் போது அந்த நல்ல, அதாவது உடம்புல இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா கூட வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் அதை உற்பத்தி பண்ணிக்கலாம். குறிப்பாக இந்த கொக்கி புழுவை வந்து வெளியில் கொண்டு வந்து ரொம்ப முக்கியம். இன்றைக்கி சின்ன பசங்களுக்கும் இருக்குது, பெரியவங்களுக்கும் இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அதை குறிச்சான ஒரு அவேர்னஸ் நமக்கு இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது என்ன ஆகுன்னா, இந்த நுரையீரலில் கபம் கட்டுறது சரியாகும். மாந்தம்னு சொல்லுவாங்க, அதாவது எப்போ பார்த்தாலும் உடம்பு ஒரு மாதிரியாகவே இருக்கும், என்னன்னு சொல்லக்கூட புரியாது. அந்த மாந்தம் குணமாகும். குறிப்பாக செரிமானம் நல்லாகும், வயிற்று உபசம் சரியாகும். சிலவங்க பார்க்கும்பொழுது மலச்சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும், என்னதான் பேதி குடித்தாலும் அந்த பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த மருந்து குடிச்சிங்கன்னா ஒரு ம பேதிய காலத்துக்கு அப்புறம் ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் இந்த ப்ரோபயாட்டிக் நம்ம தொடர்ந்து மோர் குடிச்சிக்கிட்டே வரணும். பேதிக்கு எடுத்தாங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு புளிக்காத மோர் குடிச்சிட்டு வரும்பொழுது அந்த ப்ரோபயாட்டிக்னு சொல்லக்கூடிய நல்ல கிருமிகள் உற்பத்தி ஆகிடும். அந்த நல்ல கிருமி உற்பத்தி ஆகும்போது கரெக்டாக பார்க்கும்பொழுது டைமுக்கு அந்த மோசம் வெளியில் வரும். சரியான நேரத்துக்கு சரியான முறையில் பசி எடுக்கும். உங்களுக்கு ஸ்கின்ல கூடிய அந்த மங்கு, இந்த தேமல் பூச்செல்லாம் அப்படியே பார்க்கும்போது அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வர சொல்லி பார்க்கலாம். ஏன்னா அந்த வயிற்றுல கூடிய புழுவுனால் ஏற்படக்கூடிய இந்த தோல் நோய்களை மிக அற்புதம் குணமாகக்கூடியதான் இந்த பலாசு வடாகன்னு சொல்லக்கூடிய ஒரு காரியம். உங்களுக்கு இதை வந்து வீடியோவில் க்ளோஸ்அப்பில் காட்டுறோம் பாருங்கள். மிக ஒரு அற்புதமான மருந்து. அப்போ குடல் சுத்தியே உடல் சுத்தி, ஏன்னா குடல் அப்படின்றது நம்மளுடைய இரண்டாவது மூளையாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ குடலில் கிருமிகள்லாம் இல்லாமல் இருந்தால் தான் பெரிய நோய்கள்லேருந்து நம்ம குணமாக முடியும். ரெண்டாவது, நம்ம சாப்பிட்ற உணவில் கூடிய சத்து முழுமையாக குடல் உறிஞ்சிகள் மூலிமா நமக்கு ரத்தமாக கன்வெர்ட் ஆகும்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ பார்த்தீங்களா, குடலில் எந்த மருந்துனாலையும் கொல்ல முடியாத, நீக்க முடியாத கிருமிகளையும் புழுவுகளுக்கு புழு புழு வகைகளை கூட நம்ம பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் அதை நீக்கக்கூடிய அற்புதமான மருந்துகள் தான் நம்முடைய tamil மருத்துவம்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, ஆண்டுக்கு இரண்டு முறையாவது நம்ம வயிறு சுத்தம் பண்ணி பேதிக்கு எடுத்துக்கிட்டு நம்ம அதாவது சுத்தம் சோறு போடுன்றது இதுதான். நம்ம நம்ம எப்படி வந்து ஒரு அசிங்கமான அருவருப்பான ஹோட்டலில் போய் சாப்பிடுவோமா, நீட்டாக இருக்க நினைப்போமா, அது மாதிரி உணவும் சுத்தமும் சுகாதாரமாக இருக்கிறது நம்ம உடல் ஆரோக்கியத்தை நல்லதாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.